முருக தத்துவம் என்பது நம்மளுக்குள்ளே தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதில் உங்களுக்கு நாடிகளில் பிரதான நாடியே வந்து முருகன் தான் அந்த நாடியே. இந்த இடத்துல இருந்து இங்கே வரைக்கும் ஓடுது. இதுதான் நம்மளுடைய டெம்பரேச்சர் சிஸ்டத்தை மெயின்டைன் பண்ணுறது. அதனால தான் செவ்வாயை வந்து நெருப்பு தத்துவம்னு சொல்கிறாங்க, சரிங்களா? அதனால தான் முருகனுக்கு செவ்வாயை வைக்கிறாங்க. அப்போ இது எல்லாமே வந்து உடம்புல இருக்கக்கூடிய சிஸ்டம் தான். இந்த சிஸ்டத்தை ஃபீல் பண்ணுறாரு, ரியலைஸ் பண்ணுறாரு. அப்போ முருகன் காட்சிங்கிறது இங்கே கிடச்சிச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாரு பிற்காலத்தில் வள்ளலார், என்னுடைய 5 திருமுறைகளை எடுத்து சபைக்கு கொண்டு வாருங்கள், எனது 5 திருமுறைகளே நான் சைவத்தில் எவ்வளவு அழுத்தமாக இருந்தேன் என்று கூறும். எல்லா மறைகளையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு எனது மறை முன்னால் வந்து நிற்கும். அந்த அளவுக்கு நான் அழுத்தமாக இருந்தேன். ஆனால் நான் இப்போது பெற்றுக்கொண்டேன். எதனால் பெற்றுக்கொண்டேன் என்றால் இந்த எல்லாத்தையும் விட்டுவிட்டதால் பெற்றுக்கொண்டேன். எனவே நீங்களும் என்னை போல விட்டு விடுங்கள், சைவத்திலோ வைணவத்திலோ லட்சியம் வைக்காதீர்கள்னு சொல்றாரு. அப்போ என்ன சொல்றாருன்னா, ஓசோவும் அதை தான் சொல்றாரு, கிருஷ்ணமூர்த்தி அதை தான் சொல்றாரு. என்னன்னா, நீங்கள் ஒரு ஐடியாலஜிக்கல போய் மாட்டிக்கிறீங்க. இப்போ இந்த இது வந்து ஒரு ரோடு, இது ஒரு மார்க்கம். இந்த மார்க்கம் வந்து எங்கேயோ நம்மளை போய் சேர்க்குது. அங்கே போய் சேர வைக்கிறதுக்காக நம்ம ஆரம்பிக்கிறோம் அந்த மார்க்க வழியை. கொஞ்ச நாள் கழித்து போய் சேர வேண்டிய வழியை விட்டுட்டு இந்த மார்க்கத்தை உயர்வாக பேச ஆரம்பிச்சிடும். அப்போ மார்க்கம் தான் சேரக்கூடிய. இப்போ திண்டுக்கு திருச்சி ரோடு தான் திருச்சி இல்லை, திருச்சிங்கிறது வேற, திருச்சி ரோடு வேற. இப்போ நம்ம ரோடை வந்து புகழ் பாடிக்கிட்டு இருக்கோம், ரோடை திருச்சியை விட்டுடுறோம். அப்படிங்கிறப்ப இந்த இறைவன் என்பவனும் ஆன்மீகம் என்பதும் ஒரு இடத்த போய் சேர்க்குது. அதுக்கு இந்த மதங்களும் மார்க்கங்களும் துணையாக இருக்கிறது.